தமிழகத்தை விளையாட்டுத்துறையின் தலைநகராக மாற்ற வேண்டும் என்பதற்காக திராவிட மாடல் அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. திருச்சி தேசிய கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற சர்வதேச விளையாட்டுத்துறை கருத்தரங்கில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. திருச்சி கருமண்டபத்தில் உள்ள தேசிய கல்லூரியில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த விளையாட்டுத்துறை வல்லுநர்கள் கலந்து கொள்ளும் பன்னாட்டு கருத்தரங்கம் ஐ சி ஆர் எஸ் துவங்கியது. இன்று தொடங்கி வரும் பதினொன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த கருத்தரங்கில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து விளையாட்டுத்துறையில் பல்வேறு சாதனைகளை புரிந்த வீரர்கள், சிறந்த பயிற்றுநர்கள் கலந்து கொண்டு தங்களது அனுபவங்களை எளிதில் வெற்றி பெறுவதற்கான நுணுக்கங்களை பகிர உள்ளனர். தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு இந்த கருத்தரங்கை துவக்கி வைத்தார். இதில் தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார், தேசிய கல்லூரியின் முதல்வர் குமார், துணை முதல்வர் பிரசன்ன பாலாஜி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளுக்கு சென்று கேலோ இந்தியா, ஒலிம்பிக் மற்றும் பல சர்வதேச போட்டிகளில் கலந்து கொண்டு பதக்கங்களை பெற்ற வீரர்களுக்கு தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதக்கங்களை வழங்கி கௌரவித்தார். இந்த கருத்தரங்கில் சிறப்புரையாற்றிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், விளையாட்டுத்துறை சார்பாக நடைபெற்று வரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழக விளையாட்டுத்துறை நடத்திய அறிவியல் மாநாட்டில் உலகெங்கும் உள்ள பல்வேறு வல்லுநர்கள் கலந்து கொண்டனர். தமிழகத்தை விளையாட்டுத்துறையின் தலைநகரமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக தான் திராவிட மாடல் அரசு பல்வேறு சிறப்பு விஷயங்களை, முயற்சிகளை செயல்படுத்தி வருகிறது. கேலோ இந்தியாவில் இந்த ஆண்டு நம் தமிழகம் இரண்டாவது இடம் பிடித்துள்ளனர். இரண்டாவது இதுவே முதல் முறை. மணிப்பூர் கலவரத்தின் போது அங்குள்ள விளையாட்டு வீரர்களை நம் தமிழகத்திற்கு அழைத்து வந்து அவர்கள் பயிற்சி பெற நம் தமிழக அரசு உதவியது. இதன் காரணமாக கேலோ இந்தியாவில் அவர்கள் சிறப்பாக விளையாடி பல பதக்கங்களை வென்றுள்ளனர். தமிழக அரசின் சார்பில் முதல்வர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு கிராமப்புறங்களில் உள்ள எண்ணற்ற வீரர்கள் பலனடைந்துள்ளனர்.